வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Erode Pannai Samayal. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணையில் இருக்கிற ஆடு இல்லை நம்ம வீட்டில் வளர்த்துற ஆடு வந்து அரிசி வந்து தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டா அதை என்ன பண்ணலாம், இன்ஸ்டண்ட்டாக ஹோம் ரெமெடி வந்து எதை கொடுத்து அதை சரி பண்ணலாம், இல்லை ஹோம் ரெமெடி வந்து எந்த டைமில் இருந்து நம்ம கொடுக்கலாம், எந்த டைமில் அதை வந்து மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மோஸ்ட்லி ஆடுங்கள்லாம் வந்து எந்த டைமில் அரிசி சாப்பிடும் அப்படின்னா, ஒன்றா ஃப்ரீ ரேஞ்சில் வளரக்கூடிய ஆடுகள் வந்து அரிசி நிறையா சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ஒருங்கிணைந்த பண்ணை வச்சுருக்கீங்க, இப்போ அந்த பண்ணையிலே வந்து ஆடு வச்சுருக்கீங்க, கோழி வச்சுருக்கீங்க, அந்த மாதிரினா இப்போ கோழிக்கான தீவனமாக நம்ம வந்து அரிசி இப்போ கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் ஆடு போய் அரிசி சாப்பிட்றது, இந்த மாதிரி டைமில் தான் வந்து ஆடுகள் வந்து அதிகமாக அரிசி சாப்பிடும். இப்போ ஆடு அரிசி சாப்பிட்டதை வந்து நம்ம உடனே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ சாப்பிட்றப்ப பார்த்துட்டோம் ஓகே அப்படின்னா நம்ம அப்போவே டக்குன்னு ஒரு ஹோம் ரெமெடி பண்ணி அதை சரி பண்ணிடலாம். நமக்கு தெரியாமல் அது வந்து சாப்பிட்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி டைமில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஆடு அரிசி சாப்பிட்ருச்சு அப்படின்னா நமக்கு வந்து உடனே வந்து அது அரிசி சாப்பிட்ருக்குங்கிறது வந்து நமக்கு தெரியாது. எப்படியும் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம், அதாவது 30லேருந்து 40 நிமிஷம் கழிச்சு தான் வந்து நமக்கு ஆடு வந்து அரிசி சாப்பிட்ருக்குன்னே தெரியும். அதுவும் வந்து நம்ம அந்த ஆட்டை வந்து கரெக்டாக கவனிச்சா மட்டும்தான் நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியும். என்னென்னா அந்த ஆடு வந்து அதிகமாக வந்து அசை போடாது, தீனி எடுத்துக்காது, அதனோட வயிறு வந்து உப்பி காணப்படும், பலூன் மாதிரி உப்பி காணப்படும். அது வந்து யூரின் போகாது, மோஷன் போகாது, எதுவுமே பண்ணாது, தனியாக நின்றுக்கிட்டே இருக்கும் ஆடு. இதை வச்சு வந்து நம்ம ஆட்டை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வயிறு உப்பி இருக்கிற ஆடு வந்து அது அரிசி தான் சாப்பிட்ருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆட்டோட வயிற்றுல இந்த இப்போ வீடியோவில் தெரியிற மாதிரி நம்ம வயிற்றுல வந்து அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அழுத்தின இடம் வந்து அப்படியே பள்ளமாக தெரியும். அது ஒரு மாதிரி பொத பொத பொதன்னு இருக்கும். ஆட்டோட வயிறு வந்து நார்மலாக நம்ம தொடுறக்கும் அரிசி சாப்பிட்ட ஆட்டோட வயிற்றை தொட்டு பார்க்கறக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம அழுத்துற இடம் வந்து அப்படியே பள்ளமாக வந்து தெரியும். அப்புறம் அது வந்து ஏற்கனவே அசை போட்டிருந்தப்ப ஆடு சாப்பிட்ட அரிசியெல்லாம் வந்து சரியாக ஜீரணமாகாமல் அதை எடுத்துக்கிட்ட தீனி வந்து வெளியில் கக்கிட்டே இருக்கும். இன்டேக்கும் எடுத்துக்காது, வெளியிலையும் வராது, வாய் வழியாகவே வந்து எல்லாத்தையும் துப்பிக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து எங்கள் ஆடு சாப்பிட்ட அரிசி அந்த தீவனத்தில் கலந்து இருக்கிறத வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து கக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஹோம் ரெமெடி பண்ணியே ஆகணும். இதுக்கு வந்து ரெண்டு மூணு ஹோம் ரெமெடிஸ் இருக்குது. அதாவது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி வந்து நம்ம ஆட்டை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 7 அப், நம்ம குடிக்கிற 7 அப்போ ஸ்ப்ரைட்டோ இல்லை வந்து சின்ன 10 ரூபா பாட்டிலில் டிலோன்னு வரும் அந்த மாதிரியோ ஏதோ ஒன்று நம்ம ஜீரணத்துக்காக மனுஷங்க எடுத்துக்கிற அந்த ஜூஸுவே வந்து டேரெக்டாக ஆட்டுக்கு கொடுக்கலாம். இது வந்து எப்போ அப்படின்னா சாப்பிட்ட உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம வெறும் இந்த 7 அப் மட்டும் கொடுத்தாவே போதும். அப்போவே வந்து அது ஜீரணமாகி அது ஆட்டுக்கு வந்து லூஸ் மோஷன் போய் அது வழியாக வெளியில் அரிசியெல்லாம் வந்துடும். இப்போ வந்து இல்லை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு மேலே இருக்கும் போல், நான் அது சரியாக கவனிக்கல அப்படின்னா அதே 7 அப்பு கூட வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் 1லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் கலந்து நல்லா அந்த பாட்டிலை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
இப்போ வந்து வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி பெரிய ஆடாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு 150லேருந்து 200 ml வந்து நம்ம அந்த சோடாவை கொடுக்கணும். அது கூட வந்து 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கலந்து கொடுக்கணும். இதே வந்து சின்ன ஆடு தாங்க, கொஞ்சம் குட்டி தாங்க, இதை விட சின்னது தான், ஒரு வயசு குட்டி தான், அந்த மாதிரிங்கிறப்ப நம்ம 100 ml சோடாவை வந்து 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கலந்து கொடுத்தாவே நமக்கு போதுமானது. நம்ம ஆட்டோட வயசை பொறுத்து அதனோட உடம்பை பொறுத்து நம்ம கொடுக்குறோட அளவையும் வந்து மாற்றிக்கலாம். இந்த பாட்டிலில் தேங்காய் எண்ணெய் கலந்து எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் 2 பேர் இருந்தீங்கன்னா தாராளமாக ஒருத்தவங்க வந்து ஆட்டை பிடிச்சிக்கலாம், ஒருத்தவங்க வந்து மருந்து ஊற்றிக்கலாம். இல்லை நான் ஒருத்தன் தான் இருக்கேன், என்னால் எப்படி மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா ஆட்டு மேலே வந்து தாண்டுக்கால் போட்டு ஆட்டை பிடிச்சி நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் மருந்தை வந்து ஊற்றி விடலாம். இப்போ நான் சொன்ன இந்த ரெமடியுமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், அதாவது ஆடு வந்து அரிசி நிறைய சாப்பிட்றப்ப நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறப்ப கொடுக்கலாம். இல்லை சாப்பிட்டு இப்போ தான் கொஞ்ச நேரம் ஒரு 1/2 an hour 3/4 மணி நேரம் இருக்கும், கொஞ்ச நேரம் தான் இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் கொடுக்கலாம். இதுவே வந்து ஆடு நிறைய சாப்பிட்ருச்சு, ரொம்ப அதனால் முடியாமல் மூச்சு விடுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுது அப்படிங்கிறப்ப உடனே வந்து நீங்கள் வெட்டினரி டாக்டரை கூப்பிடலாம். டாக்டர் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகுது, அந்த டைமில் வந்து நான் ஏதாவது பண்ணணுமே, அது வரைக்கும் சும்மா எப்படி இருக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோடா உப்பு இருக்குது இல்லைங்களா, சோடா உப்பு 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து அதில் பாதி, சோடா உப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி வந்து பெருங்காயத்தூள் எடுக்கணும். அது கூட வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய், நம்ம வீட்டில் வந்து எது இருக்கோ அதை கலந்துக்கலாம், அதுவும் 1 ஸ்பூன் கலந்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் வந்து சேர்த்து தண்ணி நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக, 1 டம்ளரோ 2 டம்ளரோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து இந்த மூணையும் வந்து நல்லா கலக்கி ஆட்டோட வாயில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. எந்த மருந்தாக இருந்தாலும் ஆட்டை வந்து இப்படி பிடிச்சி நீங்கள் மருந்து ஊற்றுறப்ப வந்து உங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும் ஊற்றுறக்கு. இப்போ நான் சொன்ன ரெமெடி வந்து டாக்டர் வர வரைக்கும், இப்போ டாக்டர் எப்படி வரக்கு ஒரு 1/2 an hour 1 hour ஆகுது அப்படின்னா அந்த 1/2 an hour 1 ஹவருக்குள்ளே வந்து நம்மளால் ஆட்டை வந்து எந்த அளவுக்கு ஃபஸ்ட் எய்டு பண்ணி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து ஆட்டோட நிலைமை பார்க்குற உங்களுக்கு தான் வந்து தெரியும். ஆடு வந்து கொஞ்சம் மோசமான நிலைமையில இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உடனே டாக்டருக்கு கால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். டாக்டர் வந்து அவரும் வந்து இன்ஜெக்ஷனோ மருந்தோ இந்த மாதிரி கொடுக்குறப்ப உங்கள் ஆட்டுக்கு வந்து சீக்கிரம் குணமாகறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்க்குற எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஆட்டுகளை பற்றின பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர வேறு எந்த மாதிரி வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம கமெண்ட்டில் போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ போட்டதுக்கான காரணமே வந்து நிறைய பேர் இதை பற்றி கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக போட்டாச்சு. Thank you.